நீங்க ரவுடின்னு சொல்லும்போது நான் நம்பவே இல்ல. நேத்து டைரக்டா பார்த்தேன்ல, அப்பதான் நம்பிக்கை வந்தது.
ஆ ஆ, அப்படின்னா உங்களுக்கு வாயால சொன்னா பத்தாது, எதா இருந்தாலும் செயல்ல செஞ்சு காட்டணும் இல்லையா?
என்னது?
ஐ மீன், நான் எதுக்காகங்க உங்ககிட்ட பொய் சொல்லணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த பொய்ன்ற வார்த்தைக்கு எனக்கு அர்த்தமே தெரியாதுங்க.
ஓ,
எங்க அம்மாவும் எனக்கு அதை சொல்லியும் கொடுக்கலங்க.
ஆமா, அவரை கட்டி வச்சு அடிச்சீங்கல்ல, எதுக்காக?
ஓ, ப்ராப்பர்ட்டி பேப்பர்ல சைன் போடுறான்னு திமுறா பண்ண முடியாதுன்னா அப்படியே விட்டான் பாருங்க செவலோட சேர்த்து.
ஆ, ஓ, அம்மா.
விட்டான் பாருங்க செவலோட சேர்த்து. தானா அவனே வழிக்கு வந்துட்டான்.
ஆ, யார் அவங்க?
அவனா? அவன் பெரிய பெரிய பில்டர் அவன்.
பார்த்தா எனக்கும் அப்படி தெரியல.
ஏங்க உடம்பெல்லாம் பெரிய போர்டு மட்டும் நான் பில்டர் பில்டர் நான் சுத்துவாங்க. வீதியில பிரம்மா எழுதி அனுப்பியிருப்பாங்க. ம் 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 ம்.
ஓ, ஓகே, சரி விடுங்க. ஆ, சரி, எனக்கு லேட் ஆகுது, நான் போயிட்டு.